ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தின் பணிகளை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் சீன நிறுவனம் ஒன்று பொறுப்பேற்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பிரதமர் நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார். இந்த நிறுவனத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தின் பாதுகாப்புக்கான பொறுப்பு கடற்படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கு நிரந்தர கடற்படை முகாமொன்றை அமைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் கடற்படை தளபதியை சந்தித்து கலந்துரையாடிய நிலையில் ஊடகங்களுக்கு கூறியிருந்தார். இந்த நிலையில் ஸ்ரீலங்காவுக்கு அதிக வருமானத்தை ஈட்டித்தரக்கூடிய ஹம்பாந்தோட்டை மாகம்புர துறைமுகத்தை வெளிநாட்டிற்கு விற்றுவிடுவதில் தற்போதைய அரசாங்கம் ஆர்வம் காட்டி வருவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார். துறைமுக பணியாளர்கள் மேற்கொண்ட பணி புறக்கணிப்பின் போது ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு வந்திருந்த இரண்டு வெளிநாட்டு கப்பல்களை சிறைப்பிடித்ததாக அரசாங்கம் அறிவித்து வந்த நிலையிலும் வெளிநாட்டு கப்பல்கள் அங்கு வந்திருந்ததாக மஹிந்த ராஜபக்ஷ குறிப்பிட்டார். இதன் மூலம் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு என்ன தடைகள் வந்தாலும் வெளிநாட்டு கப்பல்கள் வரும் என்பது உறுதியாகியுள்ளதாகவும் கூறும் மஹிந்த, இந்த பின்னணியில் துறைமுகத்தை விற்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை மத்தள விமான நிலையத்திற்கு தனது ஆட்சியின் போது வாராந்தம் இருபத்து நான்கு விமானங்கள் வந்திறங்கியதாக கூறிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, எனினும் தற்போதைய அரசாங்கம் ஆட்சி பீடமேறியதும் தன்மீதுள்ள ஆத்திரம் காரணமாக இந்த விமான நிலையத்திற்கான விமான பயணங்களை ரத்து செய்தது மாத்திரமன்றி நெற்களஞ்சிய சாலையாக விமான நிலையத்தை மாற்றியதாகவும் கடும் விசனம் வெளியிட்டுள்ளார்.